இது sri sankaraTV வழங்கும் அக்ஷய திருதியின் சிறப்பு நிகழ்ச்சி. நமக்காக இன்னைக்கு வந்து அருளமுதம் ஜோதிடர் பார்த்தசாரதி சுவாமிகள் வந்து நிறைய விஷயங்கள் அக்ஷய திருதி பத்தி சொல்லிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம உங்களுக்காக மகா பிரசாதங்கள் ஒன்பது மகா பிரசாதங்கள் காத்துட்டு இருக்கு. எல்லாரும் மறக்காம இப்பேற்பட்ட ஒரு பெரிய யாகத்துல ஒரு ஒரு ஹோமத்துல கலந்துக்கணும் அப்படின்றது தான் எங்களோட வந்து ஒரு பெரிய ஒரு கருத்தா இருக்கு. இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து சுவாமி கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆஹ் சுவாமி, இப்போ நீங்க அக்ஷய திருதி பத்தி ரொம்ப அழகா சொன்னீங்க சுவாமி. இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப நேரமா ஒரு ஒரு டவுட்டு. ஆஹ் ஒவ்வொரு வாட்டியும் அக்ஷய திருதி வந்து வெள்ளிக்கிழமை தான் வரணுன்றது இல்லை இல்ல சுவாமி, ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு இதுல வரும். ஆனா இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்லும் போது இந்த வாட்டி அக்ஷய திருதி பாத்தீங்களா சுவாமி, வெள்ளிக்கிழமை வந்திருக்கு, எல்லாமே ஒன்று கூடி வரா மாதிரி இருக்கே சுவாமி.
ஆமாம், அதாவது எப்பயுமே இந்த வெள்ளிக்கிழமைங்கிறது சுக்கரவாரம்னு சொல்லுவா இல்லையா, சுக்கரனுடைய நாள்.
ஆமா. ம்
இப்போ வந்து இந்த அட்சய திருதியில எப்போ அட்சய திருதி தீர்மானிக்கப்படுதுமா, இந்த சந்திரன் இந்த ரிஷபங்கிற சுக்கிரனுடைய வீட்டில் வரும்போது தான் அட்சய திருதியை தீர்மானமாகும்.
ம் ம்
புரியுது உங்களுக்கு? அதுவும் இந்த ரோஹிணி நட்சத்திரம் வரும்போது இன்னும் விசேஷமான அமைப்பு. புரியுது உங்களுக்கு? இந்த ரோஹிணிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம். புரியுது உங்களுக்கு? ரோஹிணி, அஸ்தம், திருவோணமும் சந்திரனுடைய நட்சத்திரம்.
சரி.
இந்த சந்திரன் அந்த சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டம் ரிஷபத்தினுடைய வீடு. ரிஷபங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரனுடைய இடம். புரியுது உங்களுக்கு? இப்போ இந்த மகாலட்சுமிக்குடைய அதிதேவதை யார் தெரியுமா? சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி தான். இப்போ இன்னைக்கு ஸ்ரீரங்கம் போனேன்னா சுக்கரஸ்தலம். புரியுது?
ஆமா.
அங்கே மகாலட்சுமி தாயாருக்கு தான் பெரிய ஸ்தானம். ஏன்னு சொன்னால் சுக்கரஸ்தலம் தாயார் தான் அங்கே பிரசித்தி.
ம்
அதனால தான் முதல்ல தாயார் அங்கே சேவிக்கணும்னு சொல்லுவாள். புரியுது உங்களுக்கு? அப்போ அந்த மகாலட்சுமி கடாட்சம் வேணும்னு சொன்னால் அந்த சுக்கரவாரம் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள நாளில் அந்த மகாலட்சுமி பண்ணால் உடனே நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்க.
ம்
அது இந்த வருஷம் அட்சய திருதியை பன்னெண்டு வருஷத்துக்கு வருவது, அது குருவோட சந்திரன் சேர்ந்த ஒரு அமைப்பு, அது வெள்ளிக்கிழமையே வருது இல்லையா?
பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வருது வெள்ளிக்கிழமை.
இது ரொம்ப ரொம்ப விசேஷம்.
ஆமா சுவாமி.
அதனால தான் சங்கரா தொலைக்காட்சி எப்பயுமே சங்கரா தொலைக்காட்சி எந்த ஒரு காரியம் பண்ணாலும் டாக்டர் ப்ரெஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்து மட்டும் விட்டுற மாட்டா. புரியுதா உங்களுக்கு? அவளுக்கு வைத்தியமும் பண்ணி அதுக்கு என்ன மருந்து கொடுக்கணும், மருந்து டாக்டர் முறை ஒரு டாக்டர்னா இந்த எப்படி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக டயக்னைஸ் பண்ணி அவளுக்கு ப்ரெஸ்கிரிப்ஷன் கொடுத்து அவளுக்கு வைத்தியம் பண்ணி அதுக்கப்புறம் மருந்து கொடுக்குறா இல்லையா? அதே மாதிரி சங்கரா தொலைக்காட்சி ஒவ்வொரு பண்டிகைகளுடைய தாத்பரியத்தை டயக்னைஸ் பண்ணி எப்படி எதனால தாத்பரியம் என்ன, இதுக்கு என்ன பிரமாணங்கள் இருக்குது அதையும் சொல்லி என்ன இந்த மாதிரி நேரலை மூலமாக இந்த மாதிரி ஒளிபரப்பு மூலமாக அதையும் விளக்கு விளக்கி அப்புறம் இதனுடைய இதில் இதில் என்ன பண்ணணுங்கிறதையும் ப்ரெஸ்கிரிப்ஷன் மாதிரி கொடுத்து அதுக்கப்புறம் அதை அதை அவளே அது சிகிச்சை மாதிரி டாக்டர் மாதிரி இருந்து இந்த ஹோமங்கள் யஜ்யங்கள்லாம் பூஜைகளை பண்ணி வச்சு மருந்துங்கிற பிரசாதத்தை அவளுக்கு கொடுக்கும்போது அது வந்து முழு பலனை கொடுத்து அவளுக்கு வாழ்க்கையில் சுபிட்சத்தை கொடுக்கும்.
ஆமா சுவாமி. ம் ஆமா சுவாமி.
அந்த வகையில் இந்த வருஷம் அட்சய திருதியை நம்ம சொன்ன மாதிரி அந்த சுக்கிர வாரம் சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை என்ன பொதுவாக பார்த்தீங்கன்னா குபேரனுடைய நட்சத்திரமே பூராட நட்சத்திரம்.
ம் ஆ
பூராடங்கிற சுக்கிரனுடைய நட்சத்திரம். பரணி, பூரம், பூராடம் மூணு சுக்கிரனுடைய நட்சத்திரம். அவர் பூராட நட்சத்திரத்தெல்லாம் அவதரிச்சிருக்காரு. அதனால தான் சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ளவர். அதனால தான் மகாலட்சுமி தொழுது அவருக்கு அந்த அனுகிரகம் அட்சய திருதி கிடைச்சது. புரியுது உங்களுக்கு?
ஆஹா.
அதுவும் அவருடைய லக்னம் என்ன, மீன லக்னம்.
ம்
புரியுது உங்களுக்கு? மீன லக்னத்துல பூரட்டாதி நட்சத்திரத்தெல்லாம் அவருடைய லக்னம் அமைஞ்சது.
இவ்வளோ விஷயங்கள் இருக்கா சுவாமி?
அதுவும் குருவுடைய வீடு, இந்த தனுசும் குருவுடைய வீடு, பூராட நட்சத்திரம் அமைந்தும் இது மாதிரி ஒரு குரு கடாட்சம். அதனால சில பேர் என்ன பண்ண லட்சுமி kubeera poojai வியாழக்கிழமை பண்ணுவாள்.
ம்.
ஆனால் அட்சய திருதி வெள்ளிக்கிழமை வருது. சாதாரண kubera poojai பண்ணுறது வியாழக்கிழமை பண்ணலாம். ஆனால் அட்சய திருதி அன்னைக்கு அந்த வெள்ளிக்கிழமை சுக்கரவாரம் சேர்ந்து வரும்பொழுது ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு இது. இது வந்து அதான் சொன்னேன், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்க அதுவும் வெள்ளிக்கிழமையில வருதுங்கும் போது இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு சங்கரா தொலைக்காட்சி எல்லாருக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கா.
கரெக்டு.
இதை பயன்படுத்திக்கணும். இப்போ வந்து சங்கரா தொலைக்காட்சி நான் ஏற்கனவே சொன்னேன், வருஷம் எல்லா பண்டிகையும் சங்கரா தொலைக்காட்சி பண்ணிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்கோ. இந்த சத்காரியங்கள் அனைத்தும் கொடுக்கறதே எல்லாருக்கும் நன்னா இருக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிவராத்திரினா அதில் ஒரு டைப்பாக ருத்ரஹோமம், அதனால் என்ன பலன்கள், அதுக்கு ஒரு பலன்கள், அது அவ சிலவருடைய கஷ்டங்களை போக்கும், அது ஒரு வேண ஒரு வைத்தியம்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ஆமா. ம். ம். ஆ.
அது அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா ராமநவமி, அதனால அதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து.
ம்.
அதே மாதிரி அட்சய திருதி எல்லாரும் கஷ்டம்லாம் தாரித்ரியம்னு சொல்வா இல்லையா, தாரித்ரியம் எட்டு விதமான தாரித்ரியம், அஷ்ட தாரித்ரியம்னு வேறு.
ம். ம்.
அஷ்ட எட்டு விதமான தாரித்ரியம் இருக்கு.
தாரித்ரியம். ம்.
தாரித்ரியம்னா ஏதோ பண கஷ்டம் மட்டும் கிடையாது, தாரி ஆஹ் எட்டு விதமான தாரித்திரியம் இருக்கு.
ஒவ்வொரு விதமான ஒரு இது இருக்குல்ல சுவாமி. ம்.
அதெல்லாம் சின்ன லைஃப் போயிட்டே இருக்கும். சரி, அந்த மாதிரி எட்டு விதமான தாரித்திரம், அதனால தான் அஷ்டலட்சுமி. ஒவ்வொரு தாரித்திரியம் போக்குறதுக்கு அஷ்டலட்சுமி உண்டு.
ம்.
அதே மாதிரி அதனால சங்கர எட்டு விதமான திரவியங்கள் புரியுது உங்களுக்கு? எட்டு விதமான பிரசாதங்கள் சேர்த்திருக்கா பாருங்க. என்ன அஷ்ட கணங்கள், அஷ்ட கணங்களை சேர்த்து அஷ்ட கணங்களோட அனுக்கிரகத்தோட அந்த எட்டு விதமான திரவியங்கள், எட்டு விதமான திரவியம் கொடுத்து அதோட சேர்ந்து அந்த வெள்ளி நாணயம் கொடுக்குறா பாருங்க.
அதுதான் நெக்ஸ்ட் கேள்வி கேட்க போறேன் சுவாமி. சுவாமி இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா சுவாமி, இப்போ எல்லாராலுமே வந்து அவ இப்ப நான் வந்து பண்ணணும்னு நினைக்கிறேன், இல்ல வேற யாராவது பண்ணணும்னு நினைக்கிறேன்னா தனியா எடுத்து பண்ணும்போது அதுக்கான பொருட்செலவு, அதுக்கான வந்து அது அதுக்கான வந்து செலவுகள் பண்ணும்போது அவளுக்கு ஜாஸ்தியா தெரியும்.
ம்.
ஆனா எப்போதுமே ஒரு கூட்டு பிரார்த்தனையோ இல்ல கூட்டா ஒரு ஒரு சிறப்பான ஒரு விஷயமோ நம்ம வந்து சேர்ந்து பண்ணும்போது அதுக்கான அம்சங்களும் சரி, தாற்பயங்களும் சரி, சிறப்புகளும் சரி எப்போதுமே வந்து ஜாஸ்தி தானே சுவாமி.
அதாவது நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். அதாவது என்னதான் அவ தனியா பண்ணா கூட அந்த விஷயங்கள் முழுக்க தெரியணும் இல்லையா?
ம்.
ஆஹ் இப்போ ஒரு ஏதோ ஒரு வேதம் படித்தவளை பார்க்குறா, ஒரு ஹோமம் பண்ணுறவளை பார்க்குறா, எனக்கு ஒரு ஹோமம் பண்ணி கொடுங்கோ, ஒரு லட்சுமி ஹோமம் பண்ணி கொடுங்கோ அப்படின்னு கேட்குறா.
ம்.
அவர் அவருக்கு தெரிஞ்சவளுக்கு பண்ணி கொடுத்துட்டு போயிடுவார்.
ஆ.
இப்போ உங்கள் வேதம் படித்தவாள் எல்லாருக்குமே உங்களுக்கு புராண இதிகாசங்களுடைய தாத்பரியங்கள், திதியினுடைய தாத்பரியங்கள், பண்டிகை தாத்பரியங்கள் முழுசாக தெரியணும் அவசியம் இல்லை.
அவசியம் இல்லையே சுவாமி.
அவளுக்கு அந்த வேதம் மட்டும் படிப்பா, அதை ஹோமங்களை பண்ணி வைப்பா. ஆனால் இந்த தாத்பரியங்களோட தெரிஞ்சு பண்ணும் பொழுது தான் உங்களுக்கு என்ன திரவியம் சேர்க்கணும்.
ஆ.
இப்போ மகாலட்சுமி ஹோமம்னா என்னென்ன திரவியம் சேர்க்கணும், இதுக்கு என்ன சமித்து சேர்க்கணும், என்ன சமித்து.
சமைத்து சமைத்து சேர்க்கணும். ஆமா சுவாமி.
இப்போ மகாலட்சுமி வாசம் வில்வம், வில்வ சமித்து சேர்க்கலாம்.
ம். ம்.
காமியார்த்தத்துக்கு வில்வ சமித்து, பிராயச்சித்தார்த்தத்துக்கு புற சமித்து, இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்கு.
ம். ஹோமங்கள் கூட தனித்தனி ஹோமங்கள் இருக்குல்ல சுவாமி.
இப்போ தாமா ஹோம, அந்த ஹோமத்துக்கு மந்திரங்கள் இருக்கு.
ம்.
மந்திரங்கள் எந்த காமியார்த்த மந்திரங்கள் இருக்கு. இப்போ எனக்கு பணம் வேணும்னு சொல்லி ஒரு மந்திரம் இருக்கு, எனக்கு பொன் வேணும்னு சொல்லி மந்திரம் இருக்கு, எனக்கு பூமி வேணுங்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, எனக்கு சீக்கிரம் வேணுங்கிறதுக்கு ஒரு மந்திரம் இருக்கு, சீக்கிரமே தா தாபய தாபய ஸ்வாகான மந்திரத்துல இருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்குமே மந்திரங்கள் தனித்தனி மந்திரங்கள் இருக்கு.
சரி. ம்.
புரியுது உங்களுக்கு? இந்த மந்திரங்களை தான் சங்கரா தொலைக்காட்சி தான் இதெல்லாம் எப்படி மந்திரம், என்ன திரவியங்கள் சேர்க்கணும். அப்போ இப்போ லட்சுமி குபேரரை பற்றி பேசுகிறோம். இப்போ பேசும்போது பார்த்தீங்கன்னா பச்சை கற்பூரம், வாசனாதி திரவியங்கள், ஒரு வசியம், தன வசியம் ஏற்படணும்னு சொன்னா அது உடனே வசியம் ஏற்படணும்னு சொன்னா குபேரன்னு சொன்னேனே, அவ ஒரு யட்சனுடைய கல்யாணம் பண்ணதுன்னா யட்சன் வசியத்துக்கு கட்டுப்பட்டவர்.
ஆமா சுவாமி. ம்.
ஒரு அப்போ அந்த வசியம் பண்ணணும், குபேரன் வசியம் பண்ணணும், அவன்கிட்ட பொருளை வாங்கணும்னு சொன்னா அதுக்கு வசிய திரவியங்கள் சேர்க்கணும் ஹோமத்துல.
ஆ. ஆ.
அதுல பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, லவங்கம், இந்த மாதிரி பட்டை சேர்ப்பா.
ம்.
புரியுது உங்களுக்கு?
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஏலக்காய்
ம். வசம்பெல்லாம் இருக்கா சுவாமி இதுலலாம்?
ஆ உண்டு, வசம் உண்டு.
ம்.
அப்புறம் வந்து முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, பிஸ்தா பருப்பு,
ம். ம். சுவாமி நீங்க சொல்றது எல்லாமே ரொம்ப வசதியான ஒரு விஷயம் தானே சுவாமி?
ஆமா இதெல்லாம் இதெல்லாம் சேர்த்தோம்னா இதோட சேர்ந்து தாமரையால தேன்ல முக்கி ஹோமம், வில்வத்தை வந்து வில்வ இலை இருக்கு இல்லையா, அதை நெய்யில முக்கி ஹோமம், இதெல்லாம் பண்ணும்போது தன விஷயம், தானிய விஷயம். அது சொன்னேன், தன தாரித்திரத்தில் எட்டு விதமான தாரித்திரம். சில பேருக்கு பணம் இருக்கும்.
ம்.
இப்போ கொரோனா டயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே இருந்தான்.
ம்.
அப்போ வெள்ளம் வந்தது, எல்லாம் வீட்டுக்குள்ளே பணம் இருக்கு, பொருள் வாங்க முடியல,
ம். வெளில போக முடியல.
போக முடியல, வெளியே போக முடியல, ஆஹ் அனுபவிக்க முடியல.
இருக்கு, ஆனா நம்மளால எதுவுமே அனுபவிக்க முடியலன்னு சொல்வாளே சுவாமி.
இது ஒரு விதமான தாரித்திரியம், இது ஒரு விதமான தாரித்திரியம்.
ம். ம்.
ஆனா சில பேர் அதுக்கு இல்லை இல்லையா, சில பேர் இது விளக்கா நல்லா தானே இருந்தா.
ம். ஆமா சுவாமி.
அதே மாதிரி இந்த தாரித்திரியங்களெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். அந்த தாரித்திரியங்கள்லாம் போகணும். அதுக்கு சங்கரா தொலைக்காட்சி என்ன புரியுது உங்களுக்கு? இது அற்புதமான இந்த வாசன திரவியங்களை ஹோமத்தில் சேர்த்து அதனுடைய பிரசாதங்களையே அதையே என்ன பிரசாதமாக, அதுவும் இந்த பச்சை ரவிக்கப்பட்டு இப்போ இந்த நடக்கிற அந்த ரத்னமங்கல குபேரனுடைய ஆலயத்தில், லட்சுமி குபேர ஆலயத்தில் அங்கே எல்லாமே பச்சை தான்.
ம்.
பச்சை ஏன் அப்படின்னு சொன்னால் அந்த பச்சைங்கிறதே மகாலட்சுமி, மகாலட்சுமிக்குரிய மகாலட்சுமியுடைய ஐஸ்வர்யம் கிடைக்கணும்னா அந்த கிரீன் கலர் தான்.
ம்.
இன்னைக்கு நாங்கள்லாம் மகாலட்சுமி ஹோமம் பண்ணும்போது அந்த மகாலட்சுமி கலசம் வச்சோம்னா அது பச்சை வஸ்திரம் தாங்க சாத்துவோம்.
ம்.
ஆமாம், ம அந்த பச்சையில தான் மகாலட்சுமி வசியமாவா.
ம்.
ஏன் பச்சைன்னு சொன்னால் பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரேரேன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மகாவிஷ்ணுக்கு அந்த பச்சைமா மலைபோல் மேனியா இருக்கிறதுனால அந்த அவள் மார்பில் குடி கொண்டு இருக்கிறா இல்லையா, அதனால அவளும் அந்த பச்சை கலர் ரிஃப்ளெக்ட் ஆகும் இல்லையா, ரிஃப்ளெக்ட் ஆகிறதுனால அந்த பச்சையை அவளுக்கு பிடித்தமான கலர்.
ம். ம். ம்.
ரெண்டாவது இந்த பச்சைங்கிறது புதனுடைய புதனுடைய கலர் புரியுதா?
கேட்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு சுவாமி.
புதன் தான் மகாவிஷ்ணு, புதனுடைய அதிபதி யார்? மகாவிஷ்ணு. புரியுதா உங்களுக்கு?
ம்.
இது மாதிரி நிறைய எல்லாத்துக்குமே பிரமாணங்கள் இருக்கு.
ம்.
ஏதோ ஏதோ கலரு ஏதோ சொல்றா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. எல்லாத்துக்குமே காரண காரியங்கள் இருக்கு, தாத்பரியங்கள் இருக்கு, பிரமாணங்கள் இருக்கு. அந்த அடிப்படையில் அந்த பச்சை ரவிக்கு ப்ளவுஸ் பிட்டில் என்ன இந்த பச்சை கற்பூரம் இதெல்லாம் பிரசாதம் ஹோமம் பண்ணி அன்னைக்கு பூஜை பண்ணி இந்த பிரசாதங்கள் இதெல்லாம் வச்சு நடுவில் அது வெள்ளி காயினை வச்சு
ம். ஆமா சுவாமி. சுவாமி நம்ம ஒன்பது பிரசாதங்கள் கொடுக்க போறோம் சுவாமி.
ஆ அந்த எட்டு எட்டையும் சுத்தி வச்சு நடுவுல வெள்ளி காயினை வச்சு, ஆமா ஆமா ஆமா
அதுல முக்கியமான வந்து இப்ப நீங்க சொல்ற இந்த கொடுக்க போறோம். ஆ மஞ்சள் கொடுக்க போறோம், குங்குமம் கொடுக்க போறோம். இப்போ வந்து இந்த ஏலக்காய் சுவாமி, ஏலக்காய் சுவாமி, கல்லுப்பு கொடுக்க போறோம், ஏலக்காய் கொடுக்க.
எல்லாம் மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடிய பொருட்கள் இது எல்லாம் மகாலட்சுமி வாசம். வேலைக்கு அப்படி இருக்கு, பச்சை தானே இருக்கு.
ஆமா சுவாமி.
ஆஹ் மகாலட்சுமி வாசம் பண்ணக்கூடியது. மங்களத்துல மஞ்சள்ல மகாலட்சுமி வாசம், ஏலக்காயில மகாலட்சுமி வாசம், லவங்கத்துல மகாலட்சுமி வாசம், என்ன ப கல்லு கல்லுப்பு.
கல்லுப்பு சுவாமி
இந்த கல்லுப்பு எப்படின்னா இப்போ நம்மளுடைய தன வசியம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ கல் எங்கே, உப்பு எங்கேருந்து கிடைக்கும்? கல்லுப்பு எங்கேருந்து கிடைக்கும்? கடல்லேருந்து கிடைக்கும்.
கடல்ல இருந்தா கிடைக்கும் அது.
கடல் யாருடைய கண்ட்ரோல்? சந்திரனுடைய கண்ட்ரோல்.
அந்த பார்க்கடல் அவதரிச்சவர் தான் மகாலட்சுமி.
ம்.
அதனால சந்திர சகோதரின்னு சொல்றோம் இல்லையா, சந்திரனும் பார்க்கடல்லேருந்து வந்தவன்.
ஆமா. ம்.
அப்போ அது லட்சுமி பார்க்கடல்லேருந்து வந்தவ, கடல்லேருந்து வந்தவ. அதனால சந்திர சகோதரின்னு அஷ்டோத்திரத்தில் வரும். புரியுது உங்களுக்கு?
ஆ.
சந்திரனுக்கு சகோதரி. அந்த சந்திரன் தான் சுக்கிரனோட வீட்டில் அமர்றான். அமர் சுக்கிரனோட அதிபதி யாரு?
ம்.
மகாலட்சுமி.
ம்.
இந்த மாதிரி எல்லாத்துக்குமே தொடர்பு உண்டு. புரியுது உங்களுக்கு?
ம்.
அந்த வகையில் சங்கரா தொலைக்காட்சியும் அந்த பச்சை ப்ளவுஸ் பீட்டில் என்ன நடுவில் வெள்ளிக்காயின், புரியுது உங்களுக்கு? அந்த தாத்பரியத்தை அதை இப்போ டிவியில் நமக்கு காமிச்சிருக்கா, ப்ரொமோவில் காமிச்சிருக்கா இல்லையா, அந்த அது எல்லா திரவியங்கள், வாசனாதி திரவியங்கள் இதெல்லாம் வச்சு அதோடு சேர்ந்து இந்த மஞ்சள் மகாலட்சுமி வாசக்கூடிய பொருட்கள்லாம் வச்சு இதோடு சேர்ந்து இந்த கல்லுப்பு வைக்கும் பொழுது இப்போ நமக்கு வந்து பணம் வந்துருக்கும்.
ஆமா சுவாமி. ம். ம்.
அந்த பணம் வந்து நம்ம வேறு ஏதாவது சைடு எஃபெக்ட் வரக்கூடாது இல்லையா?
ம்.
அப்போ அந்த அதை அந்த திருஷ்டி போல போகணும். அப்போ தன திருஷ்டின்னு ஒரு திருஷ்டி, தன திருஷ்டி, தானிய திருஷ்டி, உத்தியோக திருஷ்டி, வியாபார ஆ நம்ம எல்லாம் ஏன்னா சொர்ணத்தில் சொர்ணம் வந்தாலே திருஷ்டி வரும்.
தன திருஷ்டி, தான திருஷ்டினா இதெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்குன்னு ஒரு திருஷ்டி.
என்ன ஒருத்தர் அழகாக இருந்தால் திருஷ்டி வரும், பணம் வந்தால் திருஷ்டி வந்துடும்.
ம்ஹும். ம்.
அப்போ அந்த வரும்பொழுது ஒரு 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 ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது சைடு எஃபெக்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒன்று சேர்த்து கொடுப்பா இல்லையா?
ஆமா சுவாமி.
அதே மாதிரி தான் சங்கரா தொலைக்காட்சியும் இந்த கல்லுப்பையும் சேர்த்து கொடுக்கும்போது இந்த தன வசியமாகும்போது அதில் ஏதாவது திருஷ்டி தோஷம் வந்துடக்கூடாது. தன தோஷம்னு பேர். என்ன சொர்ணத்தில் தோஷம் வந்துடும். புரியுது உங்களுக்கு? இந்த தோஷம் வராமல் இருப்பதற்காண்டி அதையும் சேர்த்து கொடுக்கும்போது அந்த தனம் அந்த சொர்ணம் நித்தியமாக இருக்கணும், ஸ்திரமாக இருக்கணும். ஸ்திரமாக இருக்கணும் இல்லையா? வந்துட்டு போயிடக்கூடாது இல்லையா?
அப்ப அந்த கல்லுப்பு எடுத்து நம்ம வந்து பெருமாள் சன்னதியில வச்சு அப்ப இன்னும் எவ்வளவு விசேஷம் இல்ல சுவாமி?
பொதுவாகவே. ஆனால் நம்ம அந்த ஹோமத்தில் வந்து கல்லுப்பு சேர்க்க மாட்டோம். ஏன்னா அது ஹோமத்தில் சேர்க்கப்படாது.
ம்.
அது வந்து ஒன்லி இருந்ததுக்குன்னா நம்ம இந்த இந்த தோஷங்கள் போ போக்குவதற்காக அதை சேர்த்து வைக்கிறது, கல்லுப்பு கொடுக்குறோம்.
ம். அந்த கல்லுப்பை கொடுக்கறது.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு பிரசாதங்கள் சங்கரா தொலைக்காட்சி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 என்ன அற்புதமாக பண்ணி கொடுக்கும்போது வாசனாதி திரவியங்கள் ஒன்றும் வேண்டாம்.
ம்.
நம்ம வீட்டில் வந்து லட்சுமி கடாட்சம் எங்கே இருக்குன்னு சொன்னால் லட்சுமி முதல்ல என்ன பண்ணுவான்னா, முதல்ல வந்து உள்ளே வரணும்னு சொன்னால் முதல்ல அவருடைய அக்காவை அனுப்பலாம். யார் அக்கா? யார்?
ம். சரி சுவாமி.
ஜேஷ்டாதேவின்னு சொல்லுவோம் இல்லையா, அவளை அனுப்புவாளாம்.
ஆ.
அனுப்பும்போது ஒரு கஷ்டம் தாரித்திரியம் வரும். அந்த தாரித்திரியம் வரும்போது இவ எப்படி நடந்துக்கிறா, அந்த தாரித்திரியம் எப்படி அவள் ஃபேஸ் பண்ணுறா அப்படின்னு பார்ப்பா முதல்ல.
ம். ஓகே. ம்.
அப்போ தாரித்திரியை ஃபேஸ் பண்ணும்போது அவள் எப்படி ஃபேஸ் பண்ண தெரியுமா? இப்போ ஒரு இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் படுத்து தூங்கி இருந்திருந்தா அவள் ஒரு மறு மறுபிறவி மாதிரி, புரியுது உங்களுக்கு?
ம். ஆ.
இறந்து மரணத்துக்கு சமானம்.
ஆமா சுவாமி.
அப்போ எந்திருந்தால முதல்ல படுத்த பெட்ஷீட்டை மடித்து வைக்கணும்.
மடிச்சு வச்சிடுவா.
இன்னைக்கு எல்லாம் பெட்டில் படுக்கிறான், பெட்டை மடிக்க முடியுமா? அப்போ நாங்கள் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்குறோம். என்ன சொல்லுவாங்க, நீ மெ மெத்தையை மடிக்க முடியாது, ஆனால் மெத்தை மேலே ஒரு விரிப்பு போட்டிருக்கல, குறைஞ்சபட்சம் அதையாவது மடிங்கோ.
ம். ஆமா சுவாமி. அதையும் மடிச்சு வச்சிடுங்க.
மெத்தை விரிப்பு மட்டும் மடிக்கலாமே, ஆ ஈஸியாக மடிக்கலாமே, அந்த தலானி மேலே அப்படி போத்துடலாமே, மடிச்சிடலாமே.
மெத்த விரிப்பை மடிச்சு வச்சிடுங்க. ஆமா சுவாமி.
இது மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்.
ம்.
வீடை வந்து வீட்டில் வந்து துர்வாசனை அடிக்கக்கூடாது, துர்நாற்றம் வரக்கூடாது, துர்நாற்றம் இல்லாமல்.
ம். ம்.
அதனால தான் துர்நாற்றம் இருக்கக்கூடாது, அமங்கலமான வார்த்தைகள் இருக்கக்கூடாது, அமங்கலமான பேச்சுகள் இருக்கக்கூடாது, வீடு சுத்தமாக இருக்கும், நெகட்டிவ் அப்படி இருந்ததுன்னா அந்த இடத்துல மகாலட்சுமி இதெல்லாம் அந்த இதெல்லாம் மூதி ஸ்ரீ முதல் ஜேஷ்டாதி வந்துட்டு இதெல்லாம் இருக்கும்.
ம். ம். நெகட்டிவிட்டி எதுவுமே சுத்தமா இருக்கணும். ம்
அப்போ இதெல்லாம் யார் சரி பண்ணிட்டாலோ அவளுக்கு அடுத்தாப்புல அந்த இடத்துல சீ சீதை வர்றதுக்கு வந்துடும். வரும் பொழுது என்ன அப்படின்னா அப்போ அவளை உள்ள வர வைக்கணும் இல்லையா?
ம்
வர வைக்கிறதுக்கு வாசனை திரவியங்கள் கம கமன்னு இருக்கணும். நல்லா சாம்பிராணி புகை போடணும். என்ன வீட்டில் குங்குமப்பூ, என்ன பச்சை கற்பூரம், என்ன தீர்த்தத்தில் பச்சை கற்பூரம், ஏலக்காய், இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு தீர்த்தத்தில் போட்டு பால், பசும்பால், பசும்பாலில் குங்குமப்பூ போட்டு என்ன சக்கரை போட்டு அது லட்சுமிக்கு நைவேத்தியம்.
ஆ ஆ ம் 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 ம்
இதை மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணணும். நம்ம கூட இந்த ஹோமத்தில் சேர்க்க போகிறோம்.
ம்
என்னென்ன அன்னங்கள் நைவேத்தியம் உண்டு, புரியுது உங்களுக்கு?
ம் ஆ நீங்க சொல்லியிருக்கீல்ல சுவாமி, நம்ம வந்து அந்த எது கொடுக்கும்போது பூர்ணாவதி கொடுக்கும்போது
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன் ஒரு என்ன சமைத்து கொடுக்கணும், என்ன சமைத்து கொடுக்கணும், என்ன திரவியம் கொடுக்கணும், என்ன நெய்வேத்திய ஹோமத்துக்கு என்ன இது கொடுக்கணும், எல்லாத்துக்குமே கணக்கு இது இதெல்லாம் இருக்கு.
ம்
நம்ம ஏதோ ஒரு திரவியத்தை போடுறோம், ஏதோ ஒரு இதை போடுறோம்லாம் கிடையாது. எல்லாமே எவ்வளோ பச்சை கற்பூரத்துலேருந்து வாசனை திரவியங்கள்லேருந்து எல்லாம் ஹோமத்தில் சேர்க்க போகிறோம். இந்த சேர்க்கும் பொழுது இந்த ஹோமத்தினுடைய பரிபூர்ணமான முழு பலன்கள் எல்லாருக்கும் போய் சேரும்.
சுவாமி.
சேரும் பொழுது அப்போ அவள் ஆற்றுல அந்த தாரித்திரம், எட்டு விதமான தாரித்திரம் இங்கே அவளை சுபிட்சமா லட்சுமி கடாட்சத்தோட அமோகமாக வாழணும்ல. அப்போ வாழும்போது அதில் திருஷ்டியும் சேர்ந்தே வரும்ல. வராமல் இருப்பதற்கு இந்த கல்குப்பையும் சேர்த்து கொடுக்குறான்.